துன்பப்பட வேண்டிய தருணத்தில் இன்பத்தை தருவது எது? அறிவு. இந்த அறிவை நம்ம தேடுறோமா? இதை தேடுங்க, மத்த எல்லாம் ரெண்டாம் பட்சம். வாழ்க்கை அப்படி ஆகும், அவ்வளவு சந்தோஷமா. அல்லாஹ் சொல்றான், மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ மூமினுன் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. யார் அல்லாஹ்வை நம்பி நல்ல காரியங்களை செய்யறாங்களோ, அது ஆம்பளையோ பொம்பளையோ, எல்லா இடத்துலயும் அப்படி சொல்லுவானா அல்லாஹ். எல்லா இடத்துலயும் ஆண்பால் விகுதியில பேசுவான், அது பெண்களையும் உள்ளடக்கும். ஆனா இந்த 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 மகிழ்ச்சி சந்தோஷம் சம்பந்தப்பட்ட வாழ்க்கை பிரச்சனை இருக்குல்ல, இதுல ஆம்பளை மட்டும் சொல்லிட்டு அது ஆண்களுக்கு நீங்க யாராவது புறந்தள்ளிட கூடாதுன்றதுக்காக அந்த வார்த்தையும் சேர்த்து சொல்றான். மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா, ஆணோ பெண்ணோ இறை நம்பிக்கை கொண்ட நிலையில் அல்லாஹ்வை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பி நல்ல காரியங்களை நீ செஞ்சுட்டு வந்த அப்படின்னா ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, தய்யிபாவான நல்ல மனம் நிறைந்த மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்வை அவர்களுக்கு நாம் பரிசளிப்போம். தய்யிபானா அப்படியே ரொம்ப சூப்பரா, சில சில ஸ்மெல்ல பார்த்து எப்படி சூப்பரா அப்படிம்போம்ல. சில அத்தர் வாடு சில பேருக்கு சில சென்ட் அடிச்சுட்டு வருவாங்க, என்ன மனமா இருக்கு கம கமன்னு, என்ன போட்டிருக்கீங்க கேட்போம்ல, எங்க வாங்குனீங்க? அதுக்கு தான் தையிபுன்னு சொல்றது. சூப்பரா. இன்னும் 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 அதை விட அதிகம் அர்த்தம் கொண்டது அது. அல்லாஹ்வுடைய கொள்கையை பத்தி சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், அலம் தர கைஃப லரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபத்தன் கஷஜரத்தின் தய்யிபா. அல்லாஹ் அவனுடைய தூய கொள்கைக்கு உதாரணம் என்ன சொல்றான் தெரியுமா? தூய மரத்தை உதாரணமாக சொல்கிறான். அந்த தூய அப்படின்னு நம்ம மொழிபெயர்க்க இடத்துல வர்ற வார்த்தை என்னன்னா தய்யிபா. அதே வார்த்தை தான் இங்க வருது, தய்யிபாவான வாழ்க்கை, தய்யிபா, அப்படியே மகிழ்ச்சியா, அப்படியே சந்தோஷமா, அப்படியே ஹாப்பியா, அப்படியே மன நிம்மதியா, ஹயாத்தன் தொய்யிபாவாக தூய வாழ்வு, அழுக்கோடு, கவலைகளோடு, துன்பங்களோடு, கண்ணீரோடு, எந்த துன்பம் நிறைந்த தருணமாக நீங்கள் சொன்னாலும் அதிலே இன்பத்தோடு, துன்பம் நிறைந்த தருணத்தில் இன்பத்தோடு. ஹந்தக யுத்தம், அகழ் தோண்டி கொண்டிருக்கிறாங்க எல்லாரும். ஒரு பெரிய பாறை வெட்ட முடியல, உடைக்க முடியல. சஹாபாக்களை அடிச்சு அடிச்சு பாக்குறாங்க, கதைக்கு ஆகல. சரி, அப்ப யாரை கூப்பிடுறது? அல்லாஹ்வுடைய தூதரை கூப்பிடு. நீங்க உலகத்துல இப்படி இருக்குமா நீங்க யோசிக்கணும். ஒரு பெரிய பாறை தோன்றாங்க, தோண்ட முடியல. ஒரு பெரிய வேலை நடக்குது, அந்த வேலையை செய்ய முடியல. அந்த நேரத்துல செய்ய முடியல, என்னையா பண்றது அப்படின்னா, அதை விட பெரிய மிஷினை கொண்டு வா, அதை விட இன்னொரு பத்து பேரை வேலைக்கு கூட்டிட்டு வா, இப்படிதான் யோசிப்பாங்க. ஏ மோடியை கூட்டிட்டு வா, எவனோ சொல்லுவானா? சாக்கடை தோண்டிக்கிட்டு இருக்காங்க, தோண்ட முடியல, கூட்டிட்டு வா மோடிய. கூட்டிட்டு வந்தா அவர் என்ன செய்வாரு? ஓரமா ஏசி.